உறவுகளுக்கு வணக்கம். நம்மகிட்ட 35 வகைகளுக்கும் மேற்பட்ட அன்னப்பொடி வகைகள் இருக்குது அப்படிங்கிறது நட்போட்டாரத்தில் இருக்க பெருவாரியான நண்பர்களுக்கு தெரியும். அதில் ஒரு நண்பர், கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு நண்பர் வந்து ஒரு 19 வகையான அன்னப்பொடியை வந்து சுவைச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு 100 100 கிராம் மட்டும் முதல்ல கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க ஆர்டர் போட்ட அன்னப்பொடி என்னென்னு இப்போ பார்த்துடலாம். இது முசுமுசுக்கை அன்னப்பொடி, தூதுவளை அன்னப்பொடி, வெள்ளை கரிசாலை அன்னப்பொடி, தும்பை அன்னப்பொடி, கொய்யா இலை அன்னப்பொடி, நாட்டு அத்திப்பழ அன்னப்பொடி, மாதுளை பூ அன்னப்பொடி, கருவேப்பிள்ளை அன்னப்பொடி, ஆவாரம்பூ அன்னப்பொடி, துத்தி அன்னப்பொடி, அருகம்புல் அன்னப்பொடி, வேப்பம்பூ அன்னப்பொடி, துளசி அன்னப்பொடி, வல்லாரைக்கீரை அன்னப்பொடி, மூக்கிரட்டை வேர் அன்னப்பொடி, கற்றாழை அன்னப்பொடி, வெள்ளை பொன்னாங்கண்ணி அன்னப்பொடி, முருங்கை முடக்கற்றான் வாதநாராயணன் பிரண்டை, இது நாலு சேர்ந்து தயார் பண்ண அன்னப்பொடி. இது மூட்டு வலி, கைகால் வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப நல்ல ஃபுட் சப்ளிமெண்ட் இது. எலும்பு நரம்பை வலுப்படுத்துறதுக்கு இதனால் ஹெல்ப் பண்ணும். இது நெல்லிக்காய் அன்னப்பொடி. இதுபோல் 19 வகையான அன்னப்பொடியை சுவைச்சு பார்த்துட்டு அவங்களோட உறவுகளுக்கும் கொடுக்கறதுக்காக ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. நம்ம அன்னப்பொடியை பயன்படுத்துறது வந்து ரொம்ப எளிமையான முறை. சுடுசோத்தில் தேவையான அளவு அன்னப்பொடியை போட்டு நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ இல்லை வாய்ப்பு கிடைச்சா நம்மள்ட்டே இருக்கிற முருங்கெண்ணெயை கூட வாங்கி பயன்படுத்திக்கலாம். நெய்யை கூட ஊற்றிக்கலாம். போட்டு பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்றலாங்க. நேரம் கிடைச்சா பூண்டு சின்ன வெங்காயமெல்லாம் வெட்டி போட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி தாளிச்சும் சாப்பிட்டுக்கலாங்க. அனைவருக்கும் நன்றி. இயற்கைக்கு நன்றி.
வாங்கி தரேன்ப்பா.